Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரொம்ப ஸ்பெஷலா, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உரிய எனக்கே எனக்கான முருகன் கோவில் என்ன, ஏன் என்னோட நட்சத்திரத்துக்கு அந்த கோவிலுக்கு போகணும், அந்த கோவிலுக்கு போகும்போது நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எந்த ரூபத்தில் முருகன் என்னுடைய நட்சத்திரத்திற்கு அருள் பாவிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார், எப்படி நான் அவரை பின்பற்றி கொள்ள வேண்டும் அல்லது எப்படி நான் அவரை பற்றி கொள்ள வேண்டும். எனக்கு இயல்பா மருதமலை பிடிக்குங்க, எனக்கு இயல்பா வந்து பழனி பிடிக்கும், எனக்கு இயல்பா திருச்செந்தூர் போவாதான் எனக்கு வந்து நிம்மதியா இருக்கும். எனக்கு பார்க்குற எல்லாமே அவனாதான் தெரிகிறான், எல்லாமே கரெக்ட் தான். ஆனா இந்த ஒவ்வொரு தலங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குரியதாக ஒரு அமைப்போடு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது நம்மளுடைய முன்னோர்களால். அந்த வரிசையில ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் கண்டிப்பாக வழிபட வேண்டிய முருகன் கோவில், வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான முருகன் கோவில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போறோம். சரி, ஏன் நம்ம முருகனை மட்டும் பார்க்கணும்? ஏன்னா கடவுள் நிறைய, சிவன் இருக்காங்க, பார்வதி இருக்கா, விநாயகர் இருக்காங்க, ஐயப்பன் இருக்காரு, நிறைய கடவுள், பெருமாள் இருக்காரு. ஆனா ஏன் முருகனுக்கு மட்டும் இருபத்தேழு நட்சத்திர கோவில்கள் வந்து சொல்றீங்க? மத்த எந்த கடவுள்களுக்கும் இருபத்தேழு நட்சத்திரத்தோட சம்மந்தப்பட மாட்டாங்களா? அப்போ முருகன் இருபத்தேழு நட்சத்திரத்துக்குமே சம்மந்தப்படுவாரா? அது எப்படி அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே அனலைஸ் பண்ணி பார்த்தோம். ஏன் முருகனுக்கு மட்டும் இவ்வளவு விசேஷம், ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்? ஆஹ் எல்லா எல்லா இனங்களுக்கு பின்னாடியும் முருகன் என்கிற ஒரு சொல் முன்னுக்கு வந்து நிற்பதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு ஜோதிட வகுப்பாக மாதிரி ஆயிடும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு கிளாரிட்டி வேணும். ஏன்னா முருகன் அப்படின்னாலும் நம்ம சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா கர்மா காரகன். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு அருள் தன்மை இருக்கும். ஆனால் எல்லா அருள் தன்மையும் தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா முருகன் மட்டும்தான். முருகா அப்படின்ற வார்த்தையில முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஆஹ் மூன்று கடவுள்களும் அந்த மூன்று கடவுள்களுடைய மனைவிகளும் அடங்கி விடுகிறார்கள். அதனால்தான் அவருக்கு ஆறு முகமாக ஆறு தெய்வங்களின் தன்மையோடு அருட்பெரும் ஜோதியாக தன்னகத்தே நின்று உயிர்களை அருள் கொடை செய்து கொண்டிருக்கிறார். ஓகே, இப்போ மேஷம் அப்படின்னு ஒரு வீடு எடுத்தாலே அந்த வீட்டை பத்தி நம்ம என்ன சொல்லுவோம்னா செவ்வாய். முருகன் is equal to போட நம்ம என்ன வரும்? செவ்வாய். அப்ப ஜோதிட ரீதியாக செவ்வாய் என்கிற ஒரு கிரகம் இல்ல செவ்வாய் என்கிற ஒரு தன்மை முருகனைத்தான் குறிக்கிறது. கரெக்ட் தான். அப்ப நீங்க ஒரு வீட்டை எடுத்தீங்கன்னா அந்த பன்னெண்டு வீட்டுல மேஷம் அப்படின்ற வீடே செவ்வாயுடைய வீடு. ஓகே. ரிஷபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க செவ்வாயுடைய ஒரு நட்சத்திரம் இருக்கும். ஓகே. மிதுனம்னு பார்த்தா மிருகசீடம்ன்ற செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கும். கடகம் அப்படின்ற வீட்டுல செவ்வாய் அப்படின்ற ஆள் என்ன அவர் நீச்சமடைவார், செவ்வாய் இண்டிகேட் பண்ணும். சிம்மம் அப்படின்ற வீட்டிலுடைய தலைவர் தான் செவ்வாயின் வீட்டில் உச்சமடைகிறார், செவ்வாயோட கனெக்ட் ஆகிறோம். கன்னி அப்படின்ற வீட்டுல பாத்தீங்கன்னா சித்திரை அப்படின்ற முருகனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கும். திரும்ப இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே மாதிரிதான். திரும்ப விருச்சகம் அப்படின்ற வீட்டுல நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னாலுமே செவ்வாயுடைய காரகத்துவம் செவ்வாயோட வீடு தான் நம்மளுக்கு தெரியும். இந்த பக்கம் தனுசு அப்படின்ற வீட்டுல எந்த ஒரு செவ்வாயினுடைய ஒரு காரகமும் இருக்காது, செவ்வாயுடைய நட்சத்திரமும் இருக்காது, செவ்வாயுடைய ராசியும் இருக்காது, செவ்வாயுடைய கனெக்டிவிட்டியே இருக்காது. திரும்ப பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மகர வீட்டுல போனீங்கன்னா அங்கதான் செவ்வாய் உச்சமடைகிறார். பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப வீட்டில் செவ்வாயின் அவிட்டம் அப்படின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கு. திரும்ப பன்னிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டில், அதுதான் வந்து காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீடு மோட்ச திரிகோண வீடுன்னு சொல்லுவோம், மோட்ச வீடு இல்லையா? பன்னெண்டாம் வீடு தான் மோட்ச வீடு. அந்த மோட்ச வீட்டுல பாத்தீங்கன்னா செவ்வாயின்ற நட்சத்திரம் இருக்காது, செவ்வாயுடைய காரகத்துவம் இருக்காது, செவ்வாயோட கனெக்டிவிட்டி இருக்காது, செவ்வாய் கனெக்ட் ஆகவே மாட்டார். அப்ப இந்த ஒன்பது பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்திற்கு செவ்வாயின் கனெக்டிவிட்டியே இல்லை. அப்ப ஒரு மனுஷனுக்கு முருகனுடைய பாக்கியம் இருந்தால்தான் மோட்சத்திற்கு போக முடியும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த மாதிரியான இடங்களில் செவ்வாயின் காரகத்துவம் வரவில்லை. மற்ற எல்லா இடங்களுக்கும் செவ்வாயுடைய காரகத்துவம் தேவைப்படுகிறது. இந்த இரண்டு இடங்களில் மட்டும் அவன் நினைத்தால் மட்டும்தான் அதை நம்மால் உணர முடியும், அவன் நினைத்தால் மட்டும்தான் அதை நம்மால் அடைய முடியும். அதனாலதான் முருகனுக்கு கர்மா காரகன், மோட்சத்தை கொடுக்கக்கூடிய மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லி பேர். அப்ப இந்த வகையில ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் உள்ளுக்குள் இருந்து அந்த நட்சத்திரத்தின் ஜோதியாக அருள் பாவனை செய்யக்கூடிய ஆள் யாரு அப்படின்னு பார்த்தா சாட்சாத் அந்த முருகப்பெருமாள் அன்றி வேறு யாரும் இல்லை. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் முருகனுக்கு எத்தனையோ பேர்கள் இருக்கு, எத்தனையோ விதமான கோவில்கள் இருக்கு, எத்தனையோ விதமான வழிபாடுகள் இருக்கு. ஸ்பெஷலா யூனிக்கா உங்க உங்க நட்சத்திரத்திற்கான என்ன கோவில் இருக்கு, அந்த கோவில் எப்ப போய் வழிபாடு பண்ணலாம், அந்த கோவில் வழிபாடு செய்யும் போது முருகன் உங்களை எப்படி எல்லாம் ஆட்கொள்வார், வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திரம் கிருத்திகையா இருக்கலாம், இல்ல உங்களுடைய லக்ன புள்ளி கிருத்தியாக இருக்கலாம், இல்ல உங்களுடைய சூரியன் அமர்ந்த இடம் கிருத்திகை அப்படின்ற ஒரு சாரம் வாங்கி இருந்தாலும் சரி, நீங்க இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய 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 வாழ்க்கையில் கண்டிப்பாக ராஜாவாகத்தான் வாழ்வீர்கள். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி என்னங்க ஒரு கோவில் அப்படின்னா ரத்னகிரி பாலசுப்ரமணியர். ரத்னகிரி பாலசுப்ரமணியருக்கு நிறைய திருப்புகழ் பாடப்பட்ட ஒரு தலம். அந்த முருகனோட பேரே பார்த்தீங்களா, ரத்னகிரி. ரத்னம்னாலே அப்படியே ஜொலி ஜொலிச்சு இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய அழகு பொருந்திய அந்த குன்றிலோறும் இருக்கக்கூடிய அந்த முருகன் ரொம்ப அழகா இருப்பாரு பாக்குறதுக்கு அந்த ரத்னகிரி முருகன். யாரெல்லாம் வந்து அரசாங்க அரசியல் பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்களோ, யாரெல்லாம் எனக்கும் எங்க அப்பாவுக்கும் ஒத்தே போக மாட்டேதுன்னு யோசிக்கிறீங்களோ, இல்ல அப்பாவோட அனுகிரகமே கிடைக்கலன்னு நீங்க வந்து தவிக்கிறீங்களோ, எனக்கான வேலைக்கு நான் வந்து இப்ப பண்றது வந்து என்னுடைய தகுதிக்கு நான் எனக்கான வேலை பார்க்கலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ, என்னை எல்லாரும் கேவலப்படுத்துறாங்க, நான் வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டேன்னு யாரெல்லாம் வந்து தன்னம்பிக்கையை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறீரோ, அத்தனை பேருக்கும் ஒரே ஒருத்தன் நான் இருக்கேன் அப்படின்னு காட்சி கொடுக்குற ஒரு இடம்தான் இந்த ரத்னகிரியில் இருக்கக்கூடிய முருகன். அந்த ரத்னகிரி முருகனுக்கு ஒரு சிறப்பு இருக்கு தெரியுமா? நம்ம யூஸ்வலா பார்ப்போம், முருகனுக்கு வந்து ஆறு முகம் பன்னிரெண்டு கை.
ஆனா வித்தியாசமா நான்கு கையோடு அழகாக காட்சி கொடுக்கக்கூடியவர் தான் இந்த ரத்னகிரி முருகன். ஓகே, எப்பயுமே நம்ம ஒண்ணு சொல்லியிருப்போம், முருகனையும் சிவனையும் எங்கேயுமே பிரிக்க முடியாது. ஏன்னா சிவனிலிருந்து வந்தவர் தான் முருகன். சொல்ல போனா சிவனை விட ஸ்பெஷலான ஆள் தான் முருகன். சிவன் அப்படின்னு போட்டா is equal to போட்டா அந்த இடத்துல முருகன் வந்து முன்னுக்கு நிற்பார். அப்போ சிவனுக்கு பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் இங்கு ரத்னகிரியில் முருகனுக்கும் நடப்பதாக ஒரு ஐதீகம் இன்னைக்கும் உண்டு. எப்பெல்லாம் ஆடி கிருத்திகை வருதோ, ஆடி கிருத்திகை வரும்போது நவ் ரத்னங்களால் ஆன ஒரு அப்படியே கலர்ஃபுல்லா ஜொலிக்கிற ஒரு ஆடையில வந்து முருகனுக்கு அணிவிச்சு அன்னைக்கு முருகன் எல்லோரும் ராஜாவாக வாழ வேண்டும் என்று உலக மக்களுக்கு காட்சி கொடுக்கிற ஒரு நாள் இந்த ரத்னகிரியில நடக்கும். அப்ப யாருக்கெல்லாம் வந்து பணம் அப்படின்ற இடத்துல பற்றாக்குறையாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வந்து செல்வாக்கில் ரொம்ப ரொம்ப அப்படியே வந்து எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், இந்த கிருத்திகை, இந்த உத்திரம், இந்த உத்திராடம், இந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் தேவை. என்ன மதிக்கணும் அப்படின்றதுல அவங்க எதை வேணா விட்டு கொடுத்துருவாங்க. ஆனா என்னுடைய மானத்துக்காக உயிரே விடக்கூடிய கவரிமான் பரம்பரை தான் இந்த மாதிரி ஆட்கள். ஏன்னா சூரியனுடைய அம்சம்ல சிவன் எப்படி அந்த மாதிரிதான் இவங்க எல்லாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான். யாருக்கிட்டையும் வணங்கியும் போக மாட்டாங்க, யாரையும் ஏமாத்தவும் மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு தேவை என்னன்னா கௌரவம், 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 மதிப்பு, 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 இது மட்டும்தான். சிம்மராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்டவர்களுக்கு உங்களை அவமானப்படுத்துற மாதிரி யாராவது நடந்துக்கிறாங்க, இல்ல பொருளாதாரம் இல்லாம நீங்க அப்படியே கூனி குறுகி ஒரு மாதிரி தவிக்கிறீங்கன்னா ஒண்ணுமே பண்ணாதீங்க. நேரா இங்கிருந்து ரத்னகிரியை போயிட்டு அந்த ரத்னகிரி ஆண்டவரை போய் ஒரு தடவை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுவும் முடியும்னா கண்டிப்பா ஆடி கிருத்திகை அன்னைக்கு போயிட்டு அவர் அணிந்திருக்கக்கூடிய அந்த ரத்தின ஆடையில் அவர் உலகத்திற்கு காட்சி கொடுப்பாரு. அந்த காட்சியை வாழ்க்கையில் ஒரு முறையேனும் பார்த்து விட்டு வந்தீர்களே ஆனால் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன்களும், எல்லா விதமான பண தட்டுப்பாடும், எல்லா விதமான மன சஞ்சலங்களும் போயிடும் அப்படின்றதுதான் உண்மை. நான் சொன்னேன்ல, சிவனும் முருகனும் ஒண்ணுதான் அப்படின்னு. உலகத்துல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்கும். என்ன தெரியுமா இந்த கோவிலுக்கான ஒரு சிறப்பு? ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் நடக்கும்ல, எல்லா சிவன் கோயிலையும் அது ஒரு விசேஷம். ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு எல்லா சிவன் கோயிலையும் என்ன பண்ணுவாங்க, அன்னத்தால சிவனை வந்து அலங்கரிப்பார்கள். அதே ஈக்குவலா சிவனுக்கு நேர் நிகராக இங்க ரத்னகிரியில அந்த ஐப்பசி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு முருகனுக்கு அன்ன அலங்காரமும் அன்னாபிஷேகமும் நடக்கும். அப்ப நான் வேற சிவன் வேற இல்லை, எல்லாமே நான் தான் அப்படின்றத ஒரு முகமாய் நின்று அந்த ஆறு முகம் காட்டுகிற அந்த காட்சியை பார்ப்பதற்கு காண கண் கோடி வேண்டும். அப்ப யாரெல்லாம் வந்து கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ, உங்களுக்கு எப்பேற்பட்ட சஞ்சலங்கள் இருந்தாலும் சரி, என்கிட்ட சொல்ல முடியல, அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியல, மனசு கஷ்டம், இதெல்லாம் விட்டுருங்க. நீங்களாச்சு உங்க முருகனாச்சு, போயிட்டு அவரை ஒரு தடவை போய் வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். இப்போ போக முடியலையா ஒண்ணும் குழப்பம் இல்லை, முதல்ல போட்டோ வாங்கி வச்சு தானே கும்பிடுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய பக்தி உண்மையானதாக இருந்தால் அந்த முருகனே உங்களை கூட்டு அழைத்து கொண்டு வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பார். அப்ப கிருத்திகை நட்சத்திரக்காரங்க போக வேண்டிய கோவில் என்ன? ரத்னகிரி கோவிலுக்கு போயிட்டு வரணும். ஓகே, அப் என்ன கிழமை போகணும்? அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தான் போகணும். ஞாயிற்றுக்கிழமை போக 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 உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஓகே, அதை தாண்டி உங்களுக்கே உங்களுக்கு ஒரு சூச்சகம் சொல்லித்தரேன். நீங்க இது வரைக்கும் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா கூட இருந்துட்டு போங்க. நீங்க ஒரு ஒன்பது வாரம் முருகனுக்கு விரதம் இருந்து இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிடுங்க. முடிஞ்சா இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே கொஞ்சம் நான்வெஜ் அவாய்ட் பண்ண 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 வாழ்க்கையில சிறப்பாக வர ஆரம்பிச்சு. ஏன்னா சூரியனுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இந்த நான்வெஜ் தான். அப்போ இதை கொஞ்சம் நீங்க உங்க வாழ்க்கையில இருந்து அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வரக்கூடிய எல்லாமே தங்கு தடை இல்லாமல் உங்களை வந்து சேரும். அப்ப ரத்னகிரியை போய் பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய ரத்னங்களாக ஜொலிக்கட்டும்.